Welcome to T S S studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொதுவாக நிறைய பேர் பேசும்போது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அந்த காலத்தில் அப்படின்னு வந்தாலே இந்த காலத்தில் என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? <laughs> பூமர் அங்கிள், ஐயோ பழைய பஞ்சாங்கம் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி காலம் மாறிக்கிட்டே வருது. அந்த விவேகம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு வேகம் அதிகமான காரணம்தான் மெயினானது அது. ஆனால் நீங்கள் மாட்டு வண்டியில் போகிறதுலேருந்து இப்போ முன்னேறி பெரிய பெரிய கார்லேயோ விமானத்துலேயோ ரயில்லையோ பஸ்லேயோ போகிறத வந்து நிச்சயமாக வரவேற்கலாம். ஆனால் அன்னைக்கு வாழ்ந்த ஒரு சுகமான வாழ்க்கை, அருமையான இனிமையான மனதுக்கும் உடலுக்கும் சிந்தனைக்கும் ஏற்ற ஒரு வாழ்க்கையை இப்போ வாழ முடியலையே அப்படின்னு நினைக்கும்போது எப்படிங்க சந்தோஷப்பட முடியும்? நல்லா புரிஞ்சுக்கணும். விஞ்ஞானத்தில் வளர்ச்சி அடைஞ்சோமா சந்தோஷம், வரவேற்கிறோம். ஒரு நாள் பூரா பயணம் பண்ணதை இப்போ நம்ம ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் பண்ணுறோம், நல்லது. ஆனால் சுகமாக வாழ்ந்த அந்த வாழ்க்கை இன்றைக்கி நரக வேதனையாக இருக்கே, அதை பற்றி யாராவது நினச்சி பார்த்தீங்களா? அந்த காலத்தில் பாருங்கள், பெண் குழந்தைகளுக்கு வந்து வெளி போக்குவரத்தே கிடையாது. எல்லாம் வீடு, வீட்டை சார்ந்த இடத்துல தான் விளையாட்டு, பொழுதுபோக்கு எல்லாமே. ஆனால் அந்த விளையாட்டில் பார்த்தீங்கன்னா மனசுக்கும் உற்சாகம் இருக்கும், உடம்புக்கும் உற்சாகம் இருக்கும், அறிவுக்கும் கொஞ்சம் வேலை இருக்கும். அது சில விளையாட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா அறிவோடு கூடியதாக இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இருக்கா? இப்போ கம்ப்யூட்டர், லேப்டாப் அந்த மாதிரி நிறைய இருக்குது. அது எனக்கு சொல்லக்கூட தெரியல. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து இருந்த இடத்திலேயே, நல்லா கவனிங்க, இருந்த இடத்திலேயே உட்கார்ந்து விளையாடுகிறார்கள். அதில் அறிவுக்கோ மூளைக்கோ சிந்தனைக்கோ உடம்புக்கோ எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போது அந்த காலத்தில் அப்படி என்னையா விளையாடினாங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் கேட்க மாட்டீங்களா? ஒரு அறுபது வயசு சுமார் இருக்கவங்களுக்கெல்லாம் அதை அனுபவிச்சிருப்பாங்க, அல்லது அவங்க பார்த்தாவது இருப்பாங்க கடைசிக்கு. ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கும் மத்தியத்தர வயசில் இருக்கவங்களுக்கும் வாய்ப்பே இல்லை. அது என்னன்னு கொஞ்சம் நம்ம பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். kavimani desiga vinayagampillai எழுதிய பாடலை அறிந்து பாடுவோம். குழந்தைகளுக்கான பழமையான பொழுதுபோக்குகள் அறிந்து கொள்வோம் அப்படின்னு ஒரு செய்திங்க. காலத்துக்கேற்ற உடையணிவோம், வாசம் கட்டிய சந்தனம் பூசிடுவோம், கோலமாய் சீவி சிணுக்கெடுத்து மலர் கூந்தலிற் சூட்டி அழகு செய்வோம். கோலமாய் சீவி சிணுக்கெடுத்து மலர் கூந்தலிற் சூட்டி அழகு செய்வோம்.
பந்துகள் ஆடி பழகிடுவோம், கழல் பாங்கியர் தம்முடும் ஆடிடுவோம், சந்தம் எழக் கும்மி பாடிடுவோம், சுற்றி சப்பாணி கொட்டி சிரித்திடுவோம், சுற்றி சப்பாணி கொட்டி சிரித்திடுவோம், ஓடி ஒளித்து கழித்திடுவோம், நாங்கள் ஒற்றை இரட்டையும் வைத்திடுவோம், நாடியே வட்டுக்கள் ஆடிடுவோம், தோழியே நாண கண் பொத்தி நகைத்திடுவோம், நாடியே வட்டுக்கள் ஆடிடுவோம், தோழி நாண கண்பொத்தி நகைத்திடுவோம், உன்னியழும் ஊஞ்சல் ஆடிடுவோம், கேட்போர் உள்ளம் குளிரவே பாடிடுவோம், சின்னஞ்சிறு வீடு கட்டிடுவோம், அதில் சித்திர வேலைகள் செய்திடுவோம், சின்னஞ்சிறு வீடு கட்டிடுவோம், அதில் சித்திர வேலைகள் செய்திடுவோம். என்ன பாட்டை கேட்டிங்களா? எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொரு வரியிலையும் கவிஞர் ஒரு விஷயத்தை அழகாக அருமையாக சொல்லியிருக்கார். எந்த விதமான ஆபாசங்களோ தேவையற்ற விஷயங்களோ கிடையாது. எப்படி ஒரு பெண் தன்னை அழகுபடுத்திக் கொள்வது, விளையாடுவது, ஓடிப்பிடித்து விளையாடுவது என்று பல விஷயங்கள். அந்த இரண்டு குழந்தைகளையும் பாருங்கள். எந்த விதமான ஒரு பணக்காரத்தன்மையோ அல்லது அதீத செல்வ செழிப்போ அங்கு இல்லை. சராசரி குழந்தைகள், ஏழ்மையின் விளிம்பிலே, ஏழ்மையின் பிடியிலே இருக்கும் சின்னஞ்சிறு குழந்தைகள். ஆனால் முகத்தில் பாருங்கள், பல ஆயிரம் வாட்ஸ் பல்பு மின்னுகிறது என்றால் என்ன அர்த்தம்? அவர்களது அந்த ஆரோக்கியமான மனநிலையும் அந்த உடல்நிலையும் தான். மனம் முக்கியமாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். பின்னால் உடல் தானாக ஆரோக்கியமாக மாறும். இது போன்ற விஷயங்கள் நமது இன்றைய இளம் தலைமுறையினருக்கு கிடைக்கிறதா? இல்லையே. அந்த ஆதங்கம், அந்த வருத்தம், அந்த ஏக்கம்தான் இந்த பதிவுக்கே காரணம். புரிகிறதா உங்களுக்கு? இது போன்ற ஒரு நல்ல அருமையான சூழ்நிலை நம் குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டாமா? நாம் விஞ்ஞான வளர்ச்சியை ஏற்றுக்கொள்வோம். அதற்காக நாம் உடல் நலத்தை பலி கொடுக்க வேண்டுமா? கொஞ்சம் சற்றே சிந்தியுங்கள் என்றால் உங்களுக்கே இது புரியும். தேவையில்லாமல் நான் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டாம். ஒவ்வொரு வரியாக நீங்களே அலசி ஆராய்ந்து பாருங்கள், பல உண்மைகள் புரியும். இதாங்க இன்னைக்கு விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடு சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.